மொத்தம் இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்கள் முடக்கப்படுகின்றன. கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குன உடனே மொத்த பேரும் வந்துட்டாங்க. இங்க எப்படி மோடி நம்மளெல்லாம் ஒடுக்க நினைக்கிறாரோ அதை போல அந்த அரசும் போராட்டக்காரர்களை ஒடுக்க நினைத்தது. அதுவரை ஒழுங்காதான் நடந்துச்சு போராட்டம். துப்பாக்கி சூடு, தடியடி, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது, ரப்பர் குண்டுகளை அடிப்பது அப்படின்னு அடிச்சு ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுகிற வேலையை அரசு செஞ்சிருச்சு. அத ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம், அங்க இருக்கிற நாடாளுமன்ற கட்டடம் எல்லாத்தையும் தீக்கிரையாக்கிட்டாங்க. இந்த ஜனாதிபதி, பிரதமர், அவர் இவர் இவர் நீதிமன்றம் உட்பட அத்தனை எரித்து ஒண்ணுமில்லாம போச்சு. என்டிடிவி, டிவி நைனு, அதே மாதிரி இன்னும் சில ஊடகங்கள், கோடி மீடியாக்கள் மொத்தமா அடிச்சு விரட்டப்பட்டிருக்காங்கங்க. இந்திய ஊடகங்களுக்கு இங்க என்ன வேலை? உங்க கோடி மீடியா திமிரை எங்க கிட்ட காட்டாதீங்க, கிளம்புங்க, நீங்க எங்களை பத்தி எந்த செய்தியும் போட வேணாம், உங்க சோழியை பாருங்க அப்படின்னு மோடிக்கு ஜால்ரா தட்டக்கூடிய தேசிய ஊடகங்களை முதுகுல தட்டி ஓட விட்டுருக்காங்க. வணக்கம் தோழர்களே. ஏற்கனவே ஜென்சி என்கிற அமைப்பினுடைய சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ஒரு பெரிய பரபரப்பையும் அரசுக்கு ஒரு நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த நெருக்கடியால மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த அரசு அடக்குமுறையில ஈடுபடுது. சமூக வலைத்தளத்துல தானே இவங்கெல்லாம் அமைப்புகளை தொடங்கி, சமூக வலைத்தளத்துல பக்கங்களை தொடங்கி பல இளைஞர்களை அதுக்கு ஒருங்கிணைத்து இந்த நாட்டுல நடக்கிற விஷயங்களை எல்லாம் அம்பலப்படுத்தி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அப்படின் போது சமூக வலைத்தளத்தை முடக்குவது என்கிற முடிவுக்கு அரசு வருது. அப்படி முடக்குவது அப்படின்ற முடிவுக்கு அரசு வருகிற போது ஒரு வேலை செய்து அரசு, தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம், அவங்க என்ன பண்றாங்க, ஏழு நாட்களுக்குள்ள இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும் அரசாங்கத்துக்கிட்ட. அப்படி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலன்னா எட்டாவது நாள் இவையெல்லாம் முடக்கப்படும் என்று அறிவிக்கிறாங்க. உலகம் பூரா இருக்கிற ஒரு அமைப்பு ஒரு குட்டி நாட்டுல வந்து அவங்க சொன்னோடனே கையை கட்டலாம் நிக்க மாட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவே வந்து பாருன்னு எக்ஸ் தளத்துல நடக்கலையா பலது. இப்படியான சூழ்நிலையில ஏழு நாள்ல எந்த அமைப்பும் வரல அப்படின்னு பிறகு மொத்தம் இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்கள் முடக்கப்படுகின்றன. எக்ஸ் தளம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், இதுலதான் அதிகமா இளைஞர்கள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ரீல்ஸ் போடுறது, அரசியல் பேசுறது, போட்டோக்கள் பதிவிடுவது, இது எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப சமூக வலைத்தளங்கள்ல அதிகமான மக்களால் புழங்கப்படுகிற இந்த தளங்கள் உட்பட இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்கள் முடக்கப்படுது. இதுல அந்த மாணவர்கள் காண்டாயிட்டாங்க. என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அப்ப இது கருத்தியலாக முடக்குகிற ஒரு அரசியல். நாங்க அரசாங்கத்தினுடைய ஊழலை அம்பலப்படுத்துறோம், அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு கருத்து பிரச்சாரம் பண்றோம், அரசாங்கத்துக்கு எதிரான கருத்து பிரச்சாரத்தை முடக்க வேண்டும் என்பதற்காக இந்த கும்பல் என்ன பண்ணுது, இந்த இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களை முடக்குறாங்க. உடனே இந்த மாணவர்கள் தங்கள் கையில இருந்த மிகப்பெரிய ஜனநாயக ஊடகங்களான இவையெல்லாம் பறிக்கப்பட்ட உடனே காட்மாண்டுல, அதுதான் நேபாளத்தினுடைய தலைநகரம். இந்த காட்மாண்டுல வந்து கூடி கடுமையான ப்ரொட்டஸ்டா ஆரம்பிக்கிறாங்க. அதாவது காட்மாண்டுல இருக்கிற நாடாளுமன்ற கட்டிடத்தின் முன்னாடி நின்று அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை செய்கிறார்கள். அவங்க எளிமையா ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கூட போயிருப்பாங்க, இது ஓரளவு சுமூகமா முடிஞ்சிருக்கலாம். ஆனால் அரசு என்ன பண்ணும்? இந்த போராட்டக்காரர்களை ஒடுக்க நினைக்கும். எப்படி விவசாயிகள் போராட்டம் செய்கிற போது மோடி ட்ரோன்ஸ்ல குண்டுகளை அனுப்பி போட்டு கொன்னாரோ, நம்முடைய நாட்டுல எப்படி சமூக மலை வலைத்தளங்களை எல்லாம் ஒடுக்குறாரோ, எப்படி பத்திரிகையாளர்கள்லாம் ஜெயில புடிச்சு தள்ளுறாரோ, அதை போல அங்க தள்ளும் போது ஒட்டுமொத்த இளைஞர்களும் திரள்றாங்க. அது ஒரு குட்டி நாடு, அது திரள்றது ஒன்றும் பெரியது இல்லை. தமிழ்நாடு அளவுக்கு தான் இருக்கும் அந்த நாடு, அதனால டப்புன்னு திரள முடியும். இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு மட்டும் இல்ல, பரப்பளப்புலையும் பெரிய நாடு இந்தியா. அப்படி இருக்கும்போது இங்கே போலவே அங்கேயும் கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குன உடனே மொத்த பேரும் வந்துட்டாங்க. இங்க எப்படி மோடி நம்மளெல்லாம் ஒடுக்க நினைக்கிறாரோ அதை போல அந்த அரசும் போராட்டக்காரர்களை ஒடுக்க நினைத்தது. அதுவரை ஒழுங்கா தான் நடந்துச்சு போராட்டம். அவங்க கையில ஒரு பதாகை வைத்தாங்க, வச்சிருந்தாங்க, வேக்கப் நேபாள் அப்படின்னு கையில பதாகை வைத்து விழித்து கொள்ளுங்கள், நேபாள் நேபாள் விழித்து கொள்ளட்டும் அப்படின்னு அவங்க பதாகையில வச்சு போராட்டம் பண்ணாங்க. பாருங்க, இந்த போராட்டத்தை அவர்கள் நேர்மையாக நடத்தும் போது அரசு தவறாக கையாளுது. துப்பாக்கி சூடு, தடியடி, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது, ரப்பர் குண்டுகளை அடிப்பது அப்படின்னு அடிச்சு ஒரு பெரிய கலவரத்தை தூண்டுகிற வேலையை அரசு செஞ்சிருச்சு. அரசு இந்த வேலையை தூண்டின உடனே மாணவர்கள் தங்கள் பங்குக்கு கடுமையான எதிர்வினையாற்ற ஆரம்பிச்சாங்க. இந்த எதிர்வினையில தான் ஒட்டுமொத்த நேபாளும் அழிக்கப்பட்டது. எல்லா அலுவலகம் முடிஞ்சிருச்சு. அதாவது ஜனாதிபதி அலுவலகம், பிரதமர் அலுவலகம், அங்க இருக்கிற நாடாளுமன்ற கட்டடம் எல்லாத்தையும் தீக்கிரையாக்கிட்டாங்க. இந்த ஜனாதிபதி, பிரதமர், அவர் இவர் இவர் நீதிமன்றம் உட்பட அத்தனையும் எரித்து ஒண்ணுமில்லாம போச்சு. எந்த டாக்குமெண்ட்ஸ் இல்ல. இப்போ மொத்த நாடும் எரிக்கப்பட்டது. முக்கியமான தகவல்கள் எதுவுமே நீ கிடைக்காது. அந்த அளவுக்கு கடுமையான தீ தீயரிச்சு உண்டுலன்னு முடிச்சு விட்டாங்க. அதோட மட்டும் இல்ல, வணிக வளாகங்கள், அதோட மிகப்பெரிய ஹோட்டல்ஸ், ஹில்டன் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு தெரியுமா, கொடைக்கானல்ல கூட இருக்கும். அந்த ஹோட்டல் உலகம் பூரா இருக்கு. மொத்தமா அது வந்து ஸ்டார் ஹோட்டல் போல இருக்கு. மொத்தமா எரிச்சு விட்டானுங்க. இப்படி போற இடம் வர்ற இடம், தீயணைப்பு வாகனங்கள், இப்படி கா பாக்குற அத்தனையும் எரிக்கப்பட்டது. அந்த சூழ்நிலையில தான் முன்னாள் பிரதமர் அவர்களுடைய இணையரை வீட்டை எரிச்சு விட்டோன்னே அந்த அம்மா சிக்கிக்கிட்டு இறந்து போயிட்டாங்க.
எரிஞ்சு மருத்துவமனை கொண்டு போகும்போது செத்தும் போனாங்க. இது மிகப்பெரிய ஒரு பயத்தை, ஒரு அச்சத்தை ஆட்சியாளர்களுக்கு மத்தியில உருவாக்கு. அப்ப ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, இனிமேல் நம்ம இவங்களுக்கு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரா பதவிகளை ராஜினாமா செய்தாங்க. ஜனாதிபதி, பிரதமர் ராஜினாமா பண்ணாரு, அதுக்கப்புறம் மந்திரிகள்லாம் ராஜினாமா பண்ணாங்க. இப்போதைக்கு இடைக்காலத்துல ஒரு தலைவரை நியமிச்சு ஆட்சி நடக்கட்டும் அப்படின்னு பார்த்தாங்க. இதுக்கு இடையில உள்ளடி வேலையும் பார்க்கப்பட்டது. மன்னராட்சி இருந்த இடங்க இது நேபாளம். இந்தியாவும் மன்னராட்சிகள் இருந்த இடம்தான். நேபாளம் மிகச் சமீபம் வரைக்கும் மன்னராட்சியில இருந்த ஒரு நாடு. திரும்பவும் அங்க மன்னராட்சியை உண்டாக்கணும், இந்து மன்னர் ஆட்சி செய்யணும் அப்படின்னு இந்தியாவில இருந்து சங்கி பயல்க உருட்ட ஆரம்பிச்சானுங்க. அங்க இருக்கிற, அதாவது நேபாளத்துல இருக்கிற சமூக நீதி பேசக்கூடியவர்கள், ஜனநாயகத்தை பேசக்கூடியவர்கள் எல்லாரும் விழிச்சுக்கிட்டாங்க. அப்போ மோடியை நோக்கி அங்க இருக்கிற பெண் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, மிஸ்டர் மோடி, உங்க இந்து ராஷ்டிரன்ற வெறியெல்லாம் உங்க நாட்டோட வைங்க, எங்க நாட்டை கம்பல் பண்ணாதீங்க, எங்க நாட்டை மன்னராட்சி கொண்டு வர நாங்க விரும்பல, இது ஜனநாயக நாடு, இங்க இந்து ராஷ்டிரம் அமைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. அங்க இருக்கிற இளைஞர்கள் அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்க. அதனால நீங்க எங்க மேல திணிக்காதீங்க, எங்களை புஷ்அப் பண்ணாதீங்க, உங்க சோழிய பாருங்கன்னு சொல்லியிருக்கு. ரொம்ப தெளிவா அடிச்சிருக்கு. உன் சோழியை நீ பாரு, இந்து நாடு வேணா உன் நாட்டுக்குள்ள வை, இந்து நாடா உருவாக்கு. என் நாட்டுக்குள்ள எங்களை போட்டு திணிக்கிற வேலை, ஒடுக்குற வேலை, அமுக்குற வேலை, நசுக்கிற வேலை, இதெல்லாம் நீ பண்ணவே கூடாது, ஓடி போயிருந்துருச்சு. இந்தியாவினுடைய ஊடகங்கள், இந்தியாவில இருந்து செய்தி சேகரிக்க போன ஊடகங்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு நல்லா தெரியுது, கோடி மீடியாவை, என்டிடிவி, டிவி நைன், அதே மாதிரி இன்னும் சில ஊடகங்கள், கோடி மீடியாக்கள் மொத்தமா அடிச்சு விரட்டப்பட்டிருக்காங்கங்க. இந்திய ஊடகங்களுக்கு இங்க என்ன வேலை? உங்க கோடி மீடியா திமிரை எங்க கிட்ட காட்டாதீங்க, கிளம்புங்க, நீங்க எங்களை பத்தி எந்த செய்தியும் போட வேணாம், உங்க சோழிய பாருங்க அப்படின்னு மோடிக்கு ஜால்ரா தட்டக்கூடிய தேசிய ஊடகங்களை முதுகுல தட்டி ஓட விட்டுருக்காங்க அந்த இளைஞர்கள். பாருங்க, இதுல என்ன நம்ம கவலையா இருந்தது அப்படின்னா, நிதி அமைச்சர் ஒருத்தர், அவரை புடிச்சிட்டாங்க, போராட்டக்காரர்கள் புடிச்சிட்டாங்க, அடிச்சு ஆத்துல தூக்கி போட்டாங்க. ஒரு போராட்ட களம் என்பது ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் அவங்கள அடிச்சிருக்கலாம், அல்லது விரட்டி இருக்கலாம், அல்லது ஓடுன்னு பத்தி விட்டு இருந்திருக்கலாம், ப்ரொட்டஸ்ட் பண்ணலாம். ஆனா அடிச்சு ஆத்துல தூக்குற அளவுக்கு கொலவெறி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஜனநாயகம் கிடையாது, சட்டமும் கிடையாது. இப்படி நம்ம கையிலே இந்த கும்பல், காவி கும்பல்லாம் கிடைச்சா கொல்றது நம்ம நோக்கமா இருக்காது. அவங்கள மொத்தமா தொடச்சிருந்து அரசியல் அனாதையாக்குறதா நம்ம நோக்கமா இருக்கும். கொலை வந்து அல்லது கொலை வெறி என்பது எதுக்குமே தீர்வாகாது. நல்ல ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருந்த பிள்ளைங்க மந்திரியை அடிச்சு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா, அதனால தண்ணிக்குள்ள போய் மயக்கம் விட்டான் பாருங்க.
ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் அடிதடி நடக்குது, தீ வைக்கிறதெல்லாம் நடக்குது, இன்னொரு பக்கம் வேற ஒரு நேபாளத்தை பாக்குறத முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்ட ஒரு பெண், கால் வந்து மாற்றுத்திறனாளியா இருக்கிறாங்க, கால் முடியல. அந்த அம்மா வந்து ரொம்ப துன்பப்பட்டு இந்த பிரச்சனைகளுக்குள்ள தனியா நின்று கஷ்டப்படும் போது இந்த போராட்ட களத்துல இருக்கிற மாணவர்களை அவங்கள தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறாங்க. அவங்க தான் அவங்கள பாதுகாப்பா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து உயிரை காப்பாத்திருக்காங்க. இன்னொரு பக்கமும் இது நடக்குது. இன்னொன்னு, போராட்டம் கலவரமா நடந்துகிட்டு இருக்கிற பகுதியிலே சுற்றுலா வந்தவர்களுடைய வாகனம் வருது. உடனே அடிடா புடுறா வெளிநாட்டுக்காரனை கொல்றா அப்படிலாம் இல்ல, அவங்களுக்கு டாட்டா காமிச்சு அனுப்பி விடுறானுங்க. அவங்களுக்கு டாட்டா காமிச்சு அனுப்பி விடுறாங்க. எனக்கு உண்மையிலே மகிழ்ச்சியா இருந்தது. இதுக்கு இடையில தான் நேபாளத்துல பதிமூணாயிரத்தி ஐநூறு கைதிகள் தப்பி ஓடிட்டாங்க. எல்லாத்தையும் போட்டு எரிச்சாங்கல்ல, பதிமூணாயிரத்தி ஐநூறு கைதிகள் தப்பி ஓடிட்டாங்க. இதுக்கு இடையில அயல் நாடுகளினுடைய சதி இருக்கிறது. எங்க நாட்டுக்குள்ள வேண்டுமென்றே பிரச்சனையை செய்து எங்க நாட்டினுடைய ஜனநாயகத்தை, அரசியல் சாசனத்தை கெடுத்து அமைதியை கெடுக்கணும்னு ஒரு கும்பல் வேடிக்கை பார்க்குதுன்றாங்க. எப்போதுமே ஒரு பெரிய திரளான போராட்டத்துக்குள்ள நிச்சயமா தூண்டி விடுகிற வேலையை அண்டை நாடுகளோ வெளிநாடுகளோ செய்யறதை நம்ம இயற்கையா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா என்ன நடந்துச்சு இன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற இந்த போராட்டம் நடத்திய பசங்க இருக்காங்கல்ல, போராட்டம் நேற்றோடு முடிவடைஞ்சிச்சு, அந்த கலவரம்லாம் நேற்றோடு அப்படியே அமைதியாயிருச்சு. இன்னைக்கு அந்த பசங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பகுதியை, அந்த நாட்டை சுத்தப்படுத்துகிற வேலையில் அதே இளைஞர்கள் ஈடுபட்டு, என் நாட்டுல ஊழல்ல இருந்து என் நாட்டை சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறோம், வன்முறை ஆகி போச்சு, வெறியாட்டம் ஆகி போச்சு, தீ எரிஞ்சு எல்லாமே ஒண்ணும் இல்லாம போச்சு. ஆனா நான் இப்படி என் நாட்டை விட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட முடியாதுன்னு வீதியில் இறங்கி வீதிகளையும் கடைகளையும் போராட்டம் ரோடு எல்லாத்தையும் திரும்ப மறுகட்டமைப்பை மாணவர்களே செய்யறாங்க. பாருங்க, இதுல இந்தியா ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பாடம்? பொருளாதார நெருக்கடி தாங்க முடியாமல தான் ஒரு மிகப்பெரிய புரட்சி இலங்கையில வந்தது. உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஆளுகிறவர்களெல்லாம் ஓடி ஒழிந்தார்கள். அதேதான் வங்க தேசத்திலும் நடந்தது. மிகப்பெரிய புரட்சி இளைஞர்கள் ஏற்படுத்தினாங்க, அடிச்சு காலி பண்ணாங்க, தலைவர்கள் தப்பிச்சு ஓடுனாங்க. ஷேக் ஹசீனா கூட இந்தியாவுக்கு தஞ்சம் அடைஞ்சாங்க. இப்போ பக்கத்துல இருக்கிற நேபாளத்துல மிகப்பெரிய மக்கள் எழுச்சி நடந்திருக்கு. இன்னைக்குதான் அந்த வன்முறை எல்லாம் முடிஞ்சு உயிருக்கு பயந்து அத்தனை பேர் ராஜினாமா பண்ணி ஓடி ஒளிஞ்சு உசுரை கொடுத்து இப்ப வந்து அமைதிக்கு நின்றுருக்கு. மோடிக்கு எச்சரிக்கை இது.
ஏன் எச்சரிக்கை? இந்தியாவை சீரழித்து பொருளாதாரமற்ற நாடாக மாற்றி, குறிப்பிட்ட பணக்காரர்கள் மட்டுமே வாழுகிற இடமாக மாற்றி, ஏழை பாழைகள் எல்லாம் நடுத்தெருவில் நிறுத்தி, படித்த இளைஞர்களை வேலையற்றவர்களாக மாற்றி, மதவெறி கும்பல்களை வைத்து இங்கே கலவரத்தை தூண்டி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளலாம் என்று நினைத்தால், நேத்து இலங்கையிலும் வங்கதேசத்திலும் நடந்தது, இன்றைக்கு பக்கத்தில் இருக்கிற நேபாளத்தில் நடந்தது, நாளைக்கு இந்தியாவில் நடக்கும். மக்கள் எழுச்சி கொள்வார்கள். கவனமா இருங்க.